அக்னி நதி. வாசிப்பவர் Manobharathi Vigneshwar. Cyril Derrick Edwin Howard Isley கடிகாரத்தை பார்த்தான். பிக்கட்லி டியூப் ஸ்டேஷனில் உலகுக்கெல்லாம் நேரம் காட்டும் பெரிய கடிகாரத்திற்கு கீழே உலாவத் தொடங்கிவிட்டான். அவனுக்கு இப்போது ஒரு குழப்பம். இப்படி சந்திப்பது அவனுக்கு பிடிக்காததுதான். அவன் சம்பா அகமதுக்கு வாக்கு கொடுத்து விட்டான், இன்றைக்கு தியேட்டருக்கு அழைத்துப் போகிறேன் என்று. வாக்கை காப்பாற்ற வேண்டியது மிக அவசியம். சலிப்பு மேலிடவே மறுபடியும் நியூ ஸ்டேட்ஸ்மேன் அண்ட் நேசன் பத்திரிகையை மறுபடியும் புரட்டத் தொடங்கினான். அதில் கௌதம நீலாம்பரன் பெயரில் ஒரு கடிதம் பிரசுரமாக இருந்தது. இந்தியாவின் பிரிவினை, உலகப்போர், அமைதி, சமாதானம் பற்றி எழுதப்பட்டிருந்த கடிதம். அதை படித்ததுமே அவனுக்கு பரபரப்பு. உடனே சுரேகா ஆகுஜா வீட்டுக்குச் சென்று இது பற்றி நண்பர்களுடன் விவாதிக்க வேண்டும். இப்போது இப்படியொரு கமிட்மெண்ட் இருந்து தொலைக்கிறதே. சிரில் இரண்டாம் லார்ட் ஃபான்ஃபீல்டின் இளைய மகன். இவனுடைய பாட்டனார் முதல் லார்ட் சிரில் டேரிக் எட்வின் ஐஸ்லேதான். இந்த அரிஸ்டோகிராட் பிரபுக்குலத்தை தோற்றுவித்தார். சிரிலின் முப்பாட்டனார் சர் சிரில் ஐஸ்லே ஏழை பாதிரியாரின் பிள்ளை. 18ஆம் நூற்றாண்டில் குமாஸ்தாவாக வங்காளத்திற்கு வந்து சேர்ந்தார். அங்கு கிழக்கிந்திய கம்பெனியில் அதிகாரியாகி உயர்ந்து அவுரி வியாபாரத்தில் புகுந்து லட்ச லட்சமாக சம்பாதித்து விட்டார். அவத் பாதுஷாவின் தர்பாரிலும் அவருக்கு பலத்த செல்வாக்கு இருந்ததாம். இறப்பதற்கு முன்பு ஏதோ ஒரு மாகாணத்தின் பிரதம நீதிபதியாக விளங்கினாராம். அவருடைய ஒரு புதல்வன் வாலிபனானதும் இங்கிலாந்தில் ரப்பர் வியாபாரத்தை தொடங்கினார். அமோகமாக சம்பாதித்தார். கிராமம் மாளிகையெல்லாம் வாங்கினார். லார்ட் பட்டம் பெற்றார். பார்லிமெண்டில் அங்கத்தினரானார். இப்படியாக முறையாக பிரபுக்கள் குலாத்தில் சேர்ந்து கொண்டார். இவர்தான் முதலாம் லார்ட் ஃபான்ஃபீல்ட். இவருடைய புதல்வர் இரண்டாம் லார்ட் ஃபான்ஃபீல்ட் மேலும் மதிப்புமிக்க பிரபு மகனராக திகழ்ந்தார். அவர் பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் அயல் நடக்காவிட்டில் அதிகாரியாக பதவியேற்று அரிய பெரிய செயல்களை புரிந்து மிகுந்த புகழ் ஈட்டியவர். துருக்கியர்களையும் ஆப்கானியர்களையும் ஒருத்து ஒடுக்கி வைத்தார். இந்தியாவின் சுதந்திர போராட்டத்திற்கு எதிராக பார்லிமெண்டில் சட்டங்கள் கொண்டு வந்து சேர வைத்தார். உண்மையான டோரிக்காரராக கருப்பர்களை, குறிப்பாக இந்தியர்களை மனப்பூர்வமாக வெறுத்தார். அவருடைய பாட்டனார் நவாப் சிரில் ஐஸ்லே உண்மையிலேயே பெரிய உல்லாசப் பிரியர். கோழிச்சண்டையில் அவருக்கு ஆர்வம் அதிகம். ஹூக்கா பிடிப்பார். ராயல் அகாடமியைச் சேர்ந்த பிரபல ஓவியர் ஜூஃபானி அவர் உருவை தீட்டித் தந்தார். சித்திரத்தில் பெரிய தூண்கள் கொண்ட மண்டபத்தில் சுகாசனத்தில் வீற்றிருந்து ஹூக்கா குடித்துக் கொண்டிருக்கிறார். கருநாகம் போன்ற சுதேசி வேலையால் மயிலிறகு வீசிக் கொண்டிருக்கிறான். இந்த சித்திரம் மானரேவின் விண்கூடத்தில் இருந்தது.
இரண்டாம் லார்ட் ஹார்ன்ஃபீல்டு இரண்டாவது உலகப் பெரும்போரில் ஜெர்மானியரின் குண்டுவீச்சுக்கு இலக்காகிவிட்டார். அவருக்கு இரு புதல்வர்கள். மூத்த பிள்ளை மூன்றாம் லார்ட் ஹார்ன்ஃபீல்டு இப்போது குடும்பச் சொத்து, வியாபாரம், பெருமை எல்லாவற்றிற்கும் வாரிசுதாரர். சிரில் இரண்டாவது பிள்ளை. ஹார்ன்ஃபீல்டு குடும்பத்தாரின் அதிர்ஷ்டம் இப்போது மக்கி மடியத் தொடங்கிவிட்டது. மலேயாவில் அவர்களுடைய ரப்பர் தோட்டங்களில் கம்யூனிஸ்ட் கொரில்லாக்கள் பதுங்கியிருக்கிறார்கள். கீனியாவில் மாவோவின் உபத்திரவம் அதிகமாகிவிட்டது. இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்துவிட்டது. ஆக சொத்தெல்லாம் போய்விட்டது. இப்போது ஞாயிற்றுக்கிழமைகளில் பரம்பரை மாளிகை ஃபான்ஃபீல்டு ஹால் உல்லாச பயணிகள் பணம் கொடுத்து சுற்றி பார்க்கும் காட்சி பொருளாகிவிட்டது. மாளிகையில் விலை மதிப்புள்ள பழைய பொருள்கள் ஏராளமாக இருந்தன. நான்கு பக்கங்களிலும் நூற்றுக்கணக்கான ஏக்கர் பரப்புக்கு பூங்கா அமைந்திருந்தது. இப்போதைய லார்ட் ஃபான்ஃபீல்டு அவர்களை வியாபாரம், விளைநிலம், தோட்டம், வருமானம் ஆகியவைகளில் எழுந்த சங்கடங்களும் பணக்கஷ்டமும் சேர்ந்து வயதுக்கு மீறிய மூப்பை முன்னதாகவே ஏற்படுத்திவிட்டன. ஆனால் இளைய மகன் சிரில் இந்த பௌதிகச் சங்கடங்களையெல்லாம் பொருட்படுத்தாமல் கேம்பிரிட்ஜில் தத்துவம் வேதாந்தம் படித்துக் கொண்டிருந்தான். இளைய மகன் சொத்துரிமை கொண்டாட முடியாது. தன் தேவைகளை தானே சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். இன்னொரு சிக்கல் ரோஸ்மேரியை மணந்து கொண்டது. அது முதல் மூத்தவர் தம்பியுடன் தொடர்பை துண்டித்துக் கொண்டு விட்டார். அவர் லேடி சிந்தியாவை மணந்து கொள்ளத் தூண்டினார். அந்த கல்யாணம் நிகழ்ந்தால் அரச குடும்பத்தார்கள், லார்டுகள் யாவரும் பங்கு கொள்வார்கள். சிரில் ஒரு டியூக்கின் மருமகனாக விளங்குவான். இங்கிலாந்தில் அரிஸ்டோகிரசி வட்டாரத்தில் எஞ்சிய சில பிரமுகர்கள் ஒருவருக்கொருவர் உறவு கொண்டு வாழவே விரும்பினார்கள். அது இந்த சோதனை காலத்தில் அவசியமானதும் கூட. ஆனால் இந்த கிறுக்கு பிள்ளை சிரில் எல்லாவற்றையும் குட்டிச்சுவராக்கி விட்டானே. முதலில் நினைத்தார் பயல் கம்யூனிஸ்டாகிவிட்டான் என்று. ஆனால் அந்த சந்தேகம் பொய்த்தது. அவனுடைய மனைவி ரோஸ்மெரி நடுத்தர வர்க்கத்து பெண். ஆர்டிஸ்டுகள் அளித்த ஒரு விருந்தில் இருவரும் சந்தித்தார்கள். அங்கு ஆர்டிஸ்டுகள் இரவு கண் விழித்து விழா கொண்டாடிக் கொண்டிருந்தார்கள். ரோஸ்மெரியும் ஒரு ஆர்டிஸ்ட். பொம்மைகள் படிமங்கள் செய்பவள். தேர்ந்த கைவினைக்காரியும் இல்லை. இதனாலேயே சிரிலுக்கு அவள் மிகவும் பிடித்திருந்தது. எல்லா வகையிலும் தேர்ந்த பூரண கலைவாணி மிக அபூர்வம். இவளிடத்தில் முழுமையை கொணர்வது மிகவும் அவசியம் என்று நினைத்தான் சிரில். அதனாலேயே அவளை மணந்து கொண்டான். லண்டனிலிருந்து தன் அண்ணனுக்கும் போன் செய்தான். ரோஸ்மெரி ஊர் பேர் தெரியாத அனாமதேயம், ஏழை, போதாக்குறைக்கு ரோமன் கத்தோலிக். லார்ட் ஃபான்ஃபீல்ட் கொதித்தெழுந்தார். சிரில் எதையும் லட்சியம் செய்யவில்லை. அவன் தன் போக்கில் ஹெகல், ஹாண்ட் ஆகிய தத்துவதர்சிகளை ஆராய்ந்து கொண்டிருந்தான். சிரில் கேம்பிரிட்ஜில் படித்து வந்தான். அவன் மனைவி ஸ்டைஸ்போர்ட்சியர் சர்க்கரை ஆலையில் பணிபுரியலானாள். சிரிலுக்கு சில சமயம் விரலில் திருமண மோதிரம் மின்னுவதைக் கண்டு வியப்பாக இருக்கும். அப்போது அவனுக்கு சட்டென்று தான் திருமணமானவன் என்பது நினைவு வரும். தொடர்ந்து தனக்கு ஒரு மனைவி இருக்கிறாள், அவள் மிகவும் அன்பான பெண் என்பதும் நினைவு வரும்.
மாதத்தில் ஓரிரு தடவைகள் மனைவி ரோஸ்மெரியை அவன் சந்தித்துக் கொள்வதுண்டு. ஒரு நாள் சில நண்பர்களுடன் தன் குடும்பத்து மாளிகை ஸ்டெட்லி ஹோம் பார்க்க ஒரு செல்லிங் கொடுத்துவிட்டு டிக்கெட் வாங்கி கொண்டு போனபோது சிரிலுக்கு பெருமகிழ்ச்சி ஏற்பட்டது. அவன் அண்ணனும் அண்ணியும் பிரான்ஸ் தென்பகுதிக்கு போயிருந்தார்கள். வீட்டு பராமரிப்பு அலுவலர்கள் மாளிகையை சுற்றி காண்பித்துக் கொண்டு வந்தார்கள். அவர்கள் புதியவர்கள். யாருமே சிரிலை அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. மாளிகை எங்கும் சுற்றி பார்த்தான். இங்கு தான் பிறந்தது எவ்வளவு விசித்திரமான நிகழ்ச்சி என்று சிந்திக்கலானான். அந்த மாளிகை அப்பேட்டையின் கோடிக்கிழையில் இருந்தது. 500 ஆண்டுகளுக்கு முன்பு நிர்மாணிக்கப்பட்ட புராதன மாளிகை. தோட்டத்தில் நீர்த்தொட்டிகள் இருந்தன. மலர் மண்டபம் இருந்தது. இத்தாலிய சலவைக்கல் சிற்பங்கள் மலர்குவியல்களுக்கிடையில் காட்சி தந்தன. ஒரு காலத்தில் இந்த தோட்டத்தில் சிரில் ட்வீட் சூட் அணிந்து உலா வந்திருக்கிறான். மாளிகையின் மேற்கு பகுதிக்கு போவான். அங்கு 12ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த இரு சந்நியாசிகளின் சடலங்கள் அடக்கம் செய்யப்பட்ட சமாதிகள் இருந்தன. பல புதைக்குழிகள் வெற்றிடமாக கிடந்தன. மழைநீர் தேங்கியிருந்தது. இந்த குழிகள் சமாதிகளுக்கருகில் மணிக்கணக்காக அமர்ந்து சிரில் பிறப்பு இறப்பு குறித்து தீவிரமாக சிந்தித்திருக்கிறான். வெளியார்களுக்கு இந்த மாளிகையின் ஒவ்வொரு இடமும் வரலாற்றுச் சிறப்பு கொண்டது. சிரிலுக்கு அப்படியில்லை. அவனுக்கு எதுவும் தனிச்சிறப்புள்ளதாக தோன்றவில்லை. சீமான்களின் இந்த பிரபுக்கள் வர்க்கம் இத்தகைய ஆடம்பரத்தை வளர்த்து வைத்திருப்பதை கேலிக்கூத்தாக கருதினான். தன் கொள்ளுப்பாட்டன் நவாப் சிரில் ஹாவர்ட் ஐஸ்லேயின் சுய வாழ்விலும் எந்த சிறப்பையும் அவன் காணவில்லை. எத்தனை இந்தியர்களை சீர்குலைத்து சுரண்டி இவ்வளவு செல்வத்தையும் சேமித்தாரோ? தன் மாளிகையிலேயே புதிய காட்சியாளன் போல அவன் நுழைந்து பார்த்தபோது அவனுக்கு பூர்வ சாந்தியும் சந்தோஷமும் ஏற்பட்டன. மற்ற நவீன அறிவாளிகளைப் போல் தானும் ரோமன் கத்தோலிக்காகி விடக்கூடாதே என்று அஞ்சினான். எந்த சிந்தனை தலையிலும் சிக்கித் தடுமாறுவதை விட சுதந்திரமாக இருப்பதையே அவன் விரும்பினான். பௌதிகவாதிகளின் சுதந்திரத்திற்கு திட்பநுட்பமாக பொருள் விளக்கம் சூட்டப்படுகிறது. இந்த நிலைக்கு வந்ததும் உபநிடதங்களின் மறைபொருள்கள் கூட விளங்கிவிடுகின்றன. சிரில் ஐஸ்லே சரியான பொருளில் நவீன மனிதன். இந்த காலத்திற்கு உரித்தான எல்லா மானசீக குழப்பங்களுக்கும் ஆன்மீக வழியில் அதிருப்திக்கும் உணர்ச்சிவசமான கவலைகளுக்கும் ஐயப்பாடுகளுக்கும் இரையானவன். ரோரிங் டுவெண்டிஸ் காலத்தில் அவனுடைய இளமை பருவம் கழிந்தது. 1930-39 அவன் தன்னுணர்வு பெற்றான். லண்டனில் அவன் இருந்த டவுன் ஹவுஸில் அடிக்கடி கலைஞர்கள் கூடுவது வழக்கம். கலைஞர்கள் அவனுடைய சிறிய தாயார் லேடி ஏவலனை சந்திக்க வருவார்கள். இவள் இந்த பரம்பரை பித்தான பழமைவாதி குடும்பத்தில் வந்து வாழ்க்கைப்பட்டவளானாலும் சகல புதிய புதுமை இயக்கங்களை ஆதரிப்பவள். இது மிக விசித்திரமான யுகம். அன்றாட கூலிக்காரர்கள், இடதுசாரிகள் செல்வாக்கு பெறும் யுகம்.
ப்ளூம்சாரிக்காரர்கள், பாசிஸ்ட் விரோதிகள், ஓடன் டே லூயிஸ், ஸ்பெண்டர் முற்போக்குவாதிகளின் ஆசான்களானார்கள். Christo Prout, Cedric Morris, Ben Nicholson ஆகியோரின் ஓவியங்கள் செல்வாக்கு பெற்றுள்ள காலம் இது. கலை, இலக்கியம், நாடகம், இசை, பாலே, உள்ஒப்பனை ஒவ்வொரு துறையிலும் புதுமை இயக்கம் தலை தூக்கியது. சிரில் வென்ஸ்டரிலிருந்து கேம்பிரிட்ஜ் அனுப்பப்பட்டான். நான் ஈடன் போனதில்லை. வென்செஸ்டரும் ஈடனைப் போலவே பயங்கரமானதுதான். அங்கு சிரில் சிட்னி சர்க்கஸ் காலேஜில் சேர்க்கப்பட்டான். பிறகு தொடர்ந்து மனமகிழ் பொழுதுபோக்கு. மானசீக ஒழுக்கச் சிதைவு, கற்பனை சஞ்சாரம் எல்லாம் ஆரம்பமாயின. இதற்குள் உலகப்போர் மூண்டது. சிரில் இராணுவத்தில் சேர்ந்தான். போர் விமான ஓட்டியாகி பல அழகிய ஜெர்மன் நகர்களை குண்டுகள் பொழிந்து நாசமாக்கினான். அப்போதுதான் அவன் இந்திய தத்துவவாதியாக, கவியாக, இசைக்கலைஞனாக உருவானான். போர்க்கால தொண்டிற்கு பிறகு சிரில் கல்லூரிக்கு திரும்பி வந்தான். போருக்கு பிற்காலத்திய உலகம். நேற்றைய பகைவர் இன்றைய நண்பர், முந்தைய தோழர் இன்று விரோதிகள். ஆசியாவின் நிலையே மாறிவிட்டது. அமைதிக்கான பிரச்சாரம் அதிகரித்தது. மூன்றாவது உலகப் பெரும்போருக்கான ஆயத்தங்கள் நடக்கின்றன. முன்பு முற்போக்காக இருந்த நாடு இப்போது பிற்போக்காக மாறியிருக்கிறது. எந்த கோட்பாட்டிலும் உறுதிநிலை இல்லை. காலம் போலியாக இயங்கியது. எல்லா நேரமும் உண்மைக்கு புறம்பானதுதான். கேம் நதிக்கரையில் நடந்து கொண்டே சிரில் சிந்தித்தான். இப்போது முன் போலவே மானசீக கருத்துச் சிதைவும் கலக்கமும் தொடரத் தொடங்கியது. போரின் கொடுமைகளையும் மனிதர்களின் தில்லுமுல்லுகளையும் பார்க்கும்போது சிரிலுக்கு மனக்கசப்பு அதிகரித்தது. மைக்கேல், டேனிஸ் இருவரும் அவனுக்கு நண்பர்கள். மைக்கேல் யூதன், டேனிஸ் மைக்கேலைப் போல் நடுத்தர வர்க்கத்தவன், கவிதை புனையும் பித்து கொண்டவன். இவர்களை தவிர சிரிலின் நண்பர் குழாமில் கருப்பரும் வெள்ளையருமாக பல மாணவ மாணவிகள் இருந்தார்கள். சிரிலை சொந்த நாட்டுப் பெண்கள் அவ்வளவாக கவர்வதில்லை. காரணம், அவர்கள் எல்லோரும் ஒரே மாதிரியாக இருக்கிறார்கள். இரண்டாம் உலகப் போருக்கு பின் உலகமே சர்வதேச தோழமை, உலக சகோதரத்துவம், கலாச்சார பரிவர்த்தனை இவை யாவுமே பகட்டான மோசடிகளே என்று பிரச்சாரம் செய்யும் யுகத்தில் பிரவேசித்துக் கொண்டிருந்தது. எங்கிருந்தெல்லாமோ உலகின் மூலை முடுக்குகளிலிருந்து பெண்கள் படிப்புக்காக இங்கிலாந்துக்கு வரலானார்கள். கருப்பு பெண்கள், தூரக்கிழக்கு பிரதேசத்து மஞ்சள் வண்ணப் பெண்கள், நீக்ரோ பெண்கள். ரோஸ்மெரி சொந்த நாட்டுப் பெண், வெள்ளைக்காரிதான். இருந்தாலும் அவளை சிரில் மணந்து கொண்டான். இப்போதெல்லாம் பல நாடுகளின் கலாச்சார அறிமுகங்கள் தினசரி மாலை நிகழ்ச்சியாகின்றன. பல ஆசிய நாட்டு மாணவர்கள் ஒன்று கூடி வெள்ளைக்கார மாணவர்களுக்கு தம் நாட்டின் கலாச்சார பெருமைகளை பிரகடனப்படுத்த பெருமுயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஓரியண்டல் டான்ஸ்கள் நடைபெறுகின்றன. கவிதைகள் படிக்கப்படுகின்றன. புதுமை கீதங்கள் இசைக்கப்படுகின்றன. அமெரிக்காவில் இந்த நிகழ்ச்சிகள் ராக்கெட் வேகத்தில் பிரபலமாகிக் கொண்டிருப்பதை சிரில் அறிந்தான். விரைவிலேயே இந்த தூரக்கிழக்கு மத்திய கிழக்கு தமாசாக்கள் அவனுக்கு சலித்துவிட்டன. இப்போதெல்லாம் அவன் அறைக்கு திரும்பியதும் எவராவது இன்று தாய்லாந்துக்காரர்களோ இந்தோனேசியாக்காரர்களோ கல்ச்சுரல் ஈவினிங் கொண்டாடுகிறார்கள் என்று தெரிவித்தால் உடனே ஜன்னல் வழியாக வெளியே குதித்து தப்பி ஓடி விடலாமா என்றே தோன்றுகிறது.
இதை டேனிஸ் ஒரு நாள் பெரிய ரகசியத்தை கண்டுபிடித்து விட்ட மாதிரி நண்பர்களிடம் தெரிவித்தான். ஒரு நாள் புதிய குழு ஒன்று கேம்பிரிட்ஜ் வந்தது. லக்னோவிலிருந்து வந்த இந்தியர் குழு. புதிதாக வந்த இந்த கருப்பரை பல நாட்கள் வரைக்கும் சிரில் சந்திக்கவில்லை. இவர்கள் தீக்கனல் கக்கும் தீவிரவாதிகள் என்பது சிரிலுக்கு தெரியும். அந்த வாரக்கடைசியில் சிரில் லண்டன் போயிருந்தான். சில நண்பர்களுடன் ஓர் இடத்திற்கு போயிருந்தான். அங்கு கலாச்சார மாலை பொழுது நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்தியர்கள் ஏற்பாடு செய்திருந்தது. சிரிலும் நண்பர்களும் பூட்ஸை கழற்றிவிட்டு மரியாதை முறைமைக்காக மேடைக்கெதிரே தரையில் சப்பனமிட்டு அமர்ந்து கொண்டார்கள். தாகூர் ஜெயந்தி கொண்டாடப்பட்டது. டேனிஸ் தியானத்தில் மூழ்கிவிட்டான். குழுமியிருந்தவர்களிடையே ஆன்மீகச் சூழ்நிலை பரவியிருந்தது. சிரில் கால் சட்டை பிடிப்பை பற்றி கவலைப்பட்டுக் கொண்டிருந்தான். சப்பனமிட்டு உட்கார முடியவில்லை. இயல்பாக துறவிகளைப் போல் அமர்ந்திருக்க ஆங்கிலேயர்களை பார்த்து சலித்துக் கொண்டான். இவர்கள் யார்? தகிடுதத்துக்காரர்களாக இருப்பார்கள். சோம்பல் முறித்துக் கொண்டு சிந்தித்தான். அப்போது கொடி போன்ற பெண் அரங்கில் தோன்றினாள். மைக்கில் ஏதோ அறிவித்தாள். சிரிலுக்கு ஏதும் புரியவில்லை. கைதட்டல் அதிகமாக இருந்தது. அந்த ஹாலில் பெண்கள்தான் அதிகம். பலதரப்பட்ட வாலிபர்கள் குழு கட்சி சங்கத் தலைவர்களின் தோரணையில் அமர்ந்து குரூப் குரூப்பாக அளாவளிக் கொண்டிருந்தார்கள். இந்த பெண்களிடத்திலும் சிரில் எந்த புதுமையையும் காணவில்லை. ஆனால் இவர்கள் ரோம் முதலிய நகரங்களுக்கு போனார்களானால் நன்றாக இருக்கும். இத்தாலியிலும் பிரான்சிலும் இவர்களுக்கு அதிக மவுசு இருக்கும் என்று எண்ணினான். வேறு ஏதும் யோசிக்கத் தோன்றவில்லை. தாகூரை பற்றி அவன் அதிகம் சிந்திப்பதில்லை, யோசிக்க விரும்புவதில்லை. இப்போதெல்லாம் சிரில் கிறிஸ்துவத்திலும் மேற்கத்திய ஐரோப்பிய பண்பாட்டிலும் ஆர்வம் கொள்ளத் தொடங்கியிருக்கிறான். இப்போது கருப்பாடை அணிந்த பருமனான நங்கை மேடையில் தோன்றினாள். மிக கவர்ச்சியான குரலில் தாகூர் பாடலை பாடினாள். டேனிஸ் சிரிலிடம் கேட்டான், இவர் யார் தெரியுமா? தெரியாவிட்டால் என்ன நஷ்டம்? இந்திய கலாச்சார சங்கத்தில் உறுப்பினராக இருப்பார். பழம்பெருமை பேசுவார். அட்டாமிக் தியரியை முதல் முதலில் சங்கராச்சாரியார் தான் உலகுக்கு காட்டினார் என்று பிரசங்கிப்பார். சிரில் சலிப்புடன் சொன்னான். பெரிய ரகசியத்தை கூறுவது போல, இவர்தான் மிஸ்ஸஸ் சுஜாதா முகர்ஜி என்றான் டேனிஸ். தொடர்ந்து, இங்கு பத்திரிகைக்காரர்களிடம் இவருக்கு வலுவான செல்வாக்கு. நீ அப்சர்வர் பத்திரிகையின் நிருபராக இந்தியா போக விரும்பினால் இவரை கல்டிவேட் செய்வாயாக. சிரிலுக்கு உத்தியோக பிரச்சனையும் இருந்தது. படிப்பு முடிந்ததும் என்ன செய்வது? பிபிசியில் சேரலாமா? அங்கு முன்பே அவனை போன்ற ஆங்கிலேய அறிவியல் நிபுணர்கள் நிரம்பியிருக்கிறார்கள். ஏதாவது ஒரு பிலிம் கம்பெனியில் ஸ்கிரிப்ட் ரைட்டராக போக ஆசைதான். வாய்ப்பு குறைவாயிற்றே. காரணம், பிரிட்டிஷ் பட தயாரிப்பாளர்கள் அமெரிக்கர்களுடன் சேர்ந்து பிலிம் எடுக்கிறார்கள். இது சிரிலுக்கு பிடிக்கவில்லை. தூய ஆங்கிலேயன் என்ற வகையில் அமெரிக்கர்களை கண்டால் சிரிலுக்கும் பிடிக்காது. உள்ளூர வெறித்தான். சரி, கல்வித்துறைக்கு போனால் என்ன? கல்லூரி மாணவர்களான தத்தாரி பயல்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க அவன் விரும்பவில்லை. காலனி ஆட்சியில் வேலைக்கு அமரலாமா? வேண்டவே வேண்டாம். அப்படியானால் பத்திரிகை துறைதான் அவனுக்கு ஏற்றது. அங்கேயோ பலத்த போட்டா போட்டி.
கலை நிகழ்ச்சி முடிவடைந்ததும் டேனிஸ் சுஜாதா தேவியிடம் சென்றான். அவள் அப்சர்வர் பத்திரிகையின் சிறப்பு பகுதி எழுத்தாளர் காலமிஸ்ட் பில் கிரேக்குடன் பேசிக் கொண்டிருந்தாள். ஹலோ டேனிஸ் என்று முகமன் கூறி வரவேற்றாள். மிஸ்ஸஸ் முகர்ஜி, எங்களை உங்கள் வீட்டுக்கு அழைத்துச் சென்று காஃபி தரக்கூடாதா? தாராளமாக எல்லோரும் போவோமே. பெரிய கூட்டம் சுஜாதா தேவியுடன் செல்ல முன்வந்தது. இவர்கள் காஜி நஸ்ருல் இஸ்லாமின் பிறந்த தின விழாவை கொண்டாட ஆயத்தம் செய்து கொண்டிருந்தார்கள். சிறிலுக்கு இந்த கூட்டம் பிடித்திருந்தது. இவர்கள் தனி உலகம் அமைக்கப் போகிறார்கள். இவர்களுக்கென்று தனி குறிக்கோள், அமைப்பு, ஒழுங்குமுறைகள் இருந்தன. இவர்களுக்குள் திருமணங்கள் நிகழ்ந்தன. அதாவது இந்த லண்டனில் தனி இந்திய லண்டன் பகுதி அமைந்தது. கிளம்புங்கள் கிளம்புங்கள். ஒருவரையொருவர் அழைத்து கொண்டு கிளம்பினார்கள். ஸ்ரீமதி முகர்ஜியின் குடியிருப்பு சாய்லசி பகுதியில் மிக பகட்டான மாளிகையில் இருந்தது. சிறிலும் போனான். அவனிடம் பெண்கள் பதவிசாக பேசிக் கொண்டிருந்தார்கள். மனம் விட்டு பேசினார்கள். இவர்களில் ஒருத்தி பெயர் தலையத், மற்றவள் நிர்மலா. மாணவர்களின் பெயர்கள் சிறிலுக்கு நினைவில்லை. இதே ஆண்டில் கேம்பிரிட்ஜ் வந்து சேர்ந்தவர்கள் இந்த இரு பெண்களும் என்பது சிறிலுக்கு தெரிந்தது. ஸ்ரீமதி முகர்ஜி மேற்கு வங்காளத்து பரீத்பூரைச் சேர்ந்தவள். கல்ச்சர் இவருக்கு வாழ்க்கை லட்சியம். திருமணமான பின் கணவரோடு ஒத்துக்கொள்ளவில்லை. ஸ்ரீமதி முகர்ஜி இப்போது வருடக்கணக்காக லண்டன் வாசம் புரிந்து வருகிறார். இவர் மகன் பாரிஸ் நகரில் கலைஞனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். சிறில் இதற்கு அடுத்த தடவை லண்டனில் ஸ்ரீமதி முகர்ஜியை சந்திக்கச் சென்றபோது அவர் ஜெனீவா போயிருப்பதாக போர்ட்டர் தெரிவித்தான். வெளியே வந்து கொண்டிருந்த போது படிக்கட்டில் அறிமுகமான யுவதி தென்பட்டாள். புன்முறுவலுடன் எதிர்கொண்டாள். ஹலோ. சிறில் நினைவு கூர்ந்தான். இவள் அன்று தாகூர் ஜெயந்தி விழாவின் போது அரங்கில் நிகழ்ச்சி நிரலை அறிவித்தவள். சம்பாவும் நினைவு கொண்டாள். அன்று விழாவிற்கு பிறகு டேனிஸ் இவர் ஒரு லார்ட் மகன் என்று சிறிலை அறிமுகப்படுத்தினான். நானும் மிஸ்ஸஸ் முகர்ஜியை சந்திக்கத்தான் வந்தேன், சிறில் சொன்னான். அவர் ஜெனீவா போயிருக்கிறாராமே. நீங்கள் இங்கேதான் படிக்கிறீர்களா? இல்லை, நான் பாரிஸில் இருக்கிறேன். நீங்கள் நிர்மலா ஸ்ரீவஸ்தாவை அறிந்திருப்பீர்களே, அவள் கர்டன் காலேஜில் இருக்கிறாள். ஓஹோ, நான் அவரை சந்திக்கவில்லை. கமால் ரசாவை தெரியுமா? சுரேகா தேவி அவரை பற்றி சொல்லியிருக்கிறார். சந்திக்க வாய்ப்பு வரவில்லை. பேசத் தொடங்கி 15-20 நிமிடங்கள் இப்படித்தான் கழியும். அவரை தெரியுமா, இவரை தெரியுமா என்கிற விசாரிப்பில். நர்கீஸ் கவாஜியை உங்களுக்கு தெரியுமா? எனக்கு யாரையும் தெரியாது. என் நண்பன் டேனிஸுக்கு தெரிந்திருக்கிற மாதிரி என் நண்பர்கள் கூட்டம் அவ்வளவு விரிந்ததல்ல. சம்பா கலகலப்போடு நன்றாகச் சிரித்தாள். நடந்து சென்றார்கள். செலிசி சுரங்கப்பாதை அணுகியது. பிரிய வேண்டிய இடம். நீங்கள் கேம்பிரிட்ஜ் பக்கம் வந்தால் நான் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கிறேன். Good bye. சம்பா புன்சிரிப்புடன் விடை கொடுத்து விடை பெற்றுக் கொண்டு நடையை துரிதப்படுத்தி எஸ்கலேட்டரிலிருந்து இறங்கினாள். முதல் சந்திப்பு இப்படி உறவு கூட்டியது.
இப்போது அரை மணி நேரமாக சிரில் பெய்கெட்லி அண்டர் கிரவுண்டில் சம்பாவை எதிர்பார்த்து நிற்கிறான். கடந்த 2 வருடங்களாக சம்பாவை பல தடவைகள் சந்தித்திருக்கிறான் என்று சம்பா அவனுக்கு தகவல் கொடுத்திருந்தாள். பாரிஸிலிருந்து இன்றுதான் லண்டன் வந்திருக்கிறாள். சிரிலை வழக்கமான சந்திப்பு இடத்தில் காண்பாள். இருவரும் சுரேகா வீட்டிற்கு சாப்பிடப் போக வேண்டும். அங்கு மற்ற நண்பர்கள் குழுமியிருப்பார்கள். சிரில் நிலை கொள்ளாமல் தவித்தான். சுரேகாவின் கணவர் குல்சனோடு விவாதிக்க வேண்டும். கௌதம நீலாம்பரன் எழுதிய கடிதத்தில் இந்தியா பிரிக்கப்பட்டதன் முழு பொறுப்பையும் பிரிட்டிஷ்காரர் மேல் சுமத்தியிருந்தான். சுரேகா சொல்லியிருந்தாள், இந்த கௌதம நீலாம்பரன் கனல் கக்கும் தீவிரவாதி. அண்மையில்தான் மாஸ்கோவிலிருந்து மாற்றலாகி லண்டன் வந்திருக்கிறான். சிரில் சஞ்சலத்துடன் இன்டர்நேஷனல் டைம் கடிகாரத்துக்கு கீழே உலாத்திக் கொண்டிருந்தான். அக்னி நதி தொடரும்.